ஓவியங்கள் புதுக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சித்தன்ன வாசலிலும் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவில் வட்டத்தைச் சேர்ந்த திருமலைபுரத்திலும் முற்கால பாண்டியர்களின் உன்னதமான ஓவியங்கள் உள்ளன. ஸோ முற்கால பாண்டியர்களுடைய ஓவியம் எங்கு இருக்குது அப்படின்னா சித்தன்ன வாசல். ரொம்ப முக்கியமான கேள்வி. சித்தன்ன வாசல் ரொம்ப முக்கியமானது. அது எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டையில் இருக்குது. அதே மாதிரி சங்கரன் கோவில் வட்டத்தை சேர்ந்த திருமலைபுரத்துலேயும் பாண்டியர்களுடைய அந்த ஓவியங்கள் இருக்குது. முற்கால பாண்டியர்களுடைய ஓவியம் திருமலைபுரம், சித்தன்னவாசல் ரெண்டு இடத்துல இருக்குது. சித்தன்னவாசல் சமண துறவிகள் வாழ்ந்த குகையாகும். ரொம்ப முக்கியம். சித்தன்னவாசல் யார் வாழ்ந்த இடம் அப்படின்னா சமண துறவிகள் வாழ்ந்த ஒரு குகை. அவர்கள் குகை சுவர்களில் சாந்து பூசி ஈரம் காய்வதற்கு முன்னரே ஓவியங்களை தீட்டியுள்ளனர். கெடுபயனாக அப்படியான ஓவியங்களில் பலவற்றை நாம் இழந்து விட்டோம். இருப்பவற்றுள் தாமரை தடாக ஓவியம் அதன் மிகச்சிறந்த வர்ணங்களின் பயன்பாட்டுக்கும் காட்சிகள் சித்தரிக்கப்பட்டுள்ள நேர்த்திக்காகவும் புகழ் பெற்றதாகும். ஸோ நிறைய ஓவியம்லாம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு சில ஓவியங்களில் முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா தாமரை தடாக ஓவியம். தாமரை தடாக ஓவியம் அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சிறந்த வர்ணங்களின் பயன்பாட்டுக்கும் காட்சிகள் சித்தரிக்கப்பட்டுள்ள அந்த நேர்த்திக்கும் மிக புகழ் பெற்றது தாமரை தடாக ஓவியம். தாமரை மலர்கள், குளமெங்கும் நீரில் பரவி கிடக்கும் இலைகள், குளத்தில் காணப்படும் யானை, எருமை, அன்னப்பறவை மற்றும் பூக்களை பறிக்கும் ஒரு மனிதன் என விரியும் அவ்வோவிய காட்சி மனங்களை கொள்ளை கொள்வதாய் சிறப்பாக அமைந்துள்ளன. ஸோ என்னென்ன இருக்கு பாருங்கள். தாமரை மலர், குளமெங்கும் நீரில் பரவி கிடக்கும் இலைகள், குளத்தில் காணப்படும் யானை, எருமை, அன்னப்பறவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின் கூட கேட்டுருவாங்க. கீழ்கண்டவர்கள் எது இருந்தது, இருக்குது, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் யானை, எருமை, அன்னப்பறவை அது பார்த்துக்கோங்க. சித்தன்னவாசல் ஓவியங்கள் அஜந்தா ஓவியங்களுடன் சில ஒப்புகளை பெற்றுள்ளன. ஸோ சித்தன்னவாசல் ஓவியம் அஜந்தா ஓவியத்தோடையே ஒப்பிடலாம். திருமலைபுரத்தில் கிடைத்துள்ள முற்கால பாண்டியர் ஓவியங்கள் சேதமடைந்த நிலையில் உள்ளன. ஸோ திருமலைபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த முற்கால பாண்டியர்களுடைய அந்த சிலைகள் எல்லாமே சேதமடைஞ்சிருக்குது. சித்தன்னவாசல் ஓவியம் ஒரு அருமையான ஓவியம். திருமலைபுரம் சிற்பங்கள்.